நாடக நையாண்டி மேடை கிராமிய கலைஞர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்க கொரோனா ஊரடங்கில் திருவிழா கலை நிகழ்ச்சிகளுக்கு ஐம்பது சதவீதம் தளர்வு வழங்கிட கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பல்வேறு வேடமிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். தமிழகத்தின் இரண்டாவது கொரோனா தொற்று தாக்கம் அதிகரித்து வருவதால் அரசு பல்வேறு பாதுகாப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி பொழுதுபோக்கு மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளுக்கு தடை விதித்தும் திரையரங்கு சுப நிகழ்ச்சி போன்றவற்றுக்கு ஐம்பது சதவீத தளர்வுகளுடன் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. மேலும் திருவிழாக்கள் போன்றவை தடை செய்யப்பட்டு இருக்கும் சூழ்நிலையில் திருவிழா கோயில் விசேஷங்கள் போன்றவைகளை நம்பி வாழ்க்கை நடத்தும் நாடகம் நையாண்டி மேளம் கிராமிய மேடை கலைஞர்கள் virudhunagar மாவட்டத்தில் உள்ள கரியாப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரம் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். இந்த தடை உத்தரவினால் இவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படுகிறது. எனவே கடந்த ஆண்டு எட்டு மாதங்கள் கொரோனா ஊரடங்கு தடை அறிவிப்பினால் இவர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மற்றும் பழனி போன்ற இடங்களில் பிழைக்க வழியின்றி கலைஞர்கள் குடும்பத்துடன் பிச்சை எடுத்தும் பசி பட்டினியுடன் உயிர் இழந்த சம்பவங்கள் நடந்தது. பின்னர் கடந்த மூன்று மாதங்கள் ஓரிரு திருவிழா மற்றும் விசேஷங்கள் நடந்ததால் நம்பிக்கையுடன் இனிமேல் கடன் வாங்கியாவது பிழைத்துக் கொள்ளலாம் என்ற நிம்மதியுடன் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தோம். தேர்தல் வந்ததால் திருவிழாக்கள் தடைகள் ஏற்பட்டது. தேர்தல் முடிந்ததும் மீண்டும் திருவிழா நடைபெறும் என்று எண்ணி காத்திருந்தவர்கள் தலையில் இடி விழுந்தது போல் தேர்தல் முடிந்ததும் தமிழக அரசு கொரோனா ஊரடங்கு கட்டுப்பாடுகளை அறிவித்தது. மீண்டும் அதே போன்ற சூழ்நிலை ஏற்படுமானால் தங்கள் குடும்பத்தினருடன் தெருவில் பிச்சை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதை வலியுறுத்தி திருவிழா மற்றும் கோயில் விசேஷங்கள் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஐம்பது சதவீத தளர்வுகளுடன் அனுமதி வழங்க கோரியும் நாடக நையாண்டி மேல கிராமிய மேடை கலைஞர்களின் வாழ்வாதாரம் பாதுகாத்திடும், அவ்வாறு முடியாத பட்சத்தில் பேரிடர் நிவாரணத் தொகையை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் மாதம் தலா ரூபாய் பத்தாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வேண்டி கரகாட்டம், ஒயிலாட்டம், மானாட்டம், காளி வேடம், மரகா மரக்காலாட்டம், பறை இசை உள்ளிட்ட பல்வேறு வேடம் தரித்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் virudhunagar மாவட்ட ஆட்சியரிடம் தங்களது கோரிக்கை மனுவை அளித்தனர்.
திருவிழா ஒரு நூறு பேர் ஒரு ஐம்பது பேர் கலந்துக்கிற திருவிழாக்களை வந்து தளர்வு பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுடைய க பிழைப்புகள் வந்து ஓடும். எங்கள் பிள்ளைகள் வந்து எனத்தாவது நாங்கள் பசியாமல் கஞ்சி குடிப்போம். ஆனால் இந்த தளர்வு வந்து எங்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. போன வருஷம் வந்து நிறையா கலைஞர்கள் பிச்சை எடுத்திருக்கிறாங்க. பிச்சை எடுத்து கண்ணீர் விட்டுருக்காங்க.
நிறைய பேர் தற்கொலை பண்ணிட்டாங்க.
நிறையா கலைஞர்கள் வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. இப்படியெல்லாம் எங்களுடைய பிழைப்புகள் வந்து ரொம்ப பாதிக்குது. ஆகையினால இந்த வருஷம் வந்து இந்த தளர்வு பண்ணதில் இது இந்த ஊரடங்குல வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன திருவிழாக்கள் வந்து நடக்கிறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி அனுமதி அரசு அனுமதி கொடுக்கணும்.
அனுமதி கொடுக்கணும் கொடுக்கணும்.
ரெண்டாவது வந்து எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து அரசு ஏற்று பார்க்கணும். எங்கள் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்குது. ரெண்டாவது வந்து நாங்களுக்கு வேறு தொழில் தெரியாது. இதே தொழில் தான் எங்கள் பிள்ளை குட்டி எல்லாருமே இதே இந்த ஒரு கலைக்காகத்தை நாங்களே இந்த நாட்டை பிறந்தவங்களோட சொல்லலாம்.
ரெண்டு வருஷம் முடங்கி போச்சு எங்களுக்கு.
கலைக்காகவே நாங்கள் உழைக்கிறோம். இந்த கலை இல்லைன்னா இந்த உலகமே இல்லை, எந்த வாழ எதுவுமே கிடையாது. ஆகையினால இந்த அரசு வந்து பெரு உதவி பண்ணி எங்கள் கலை கலைகளுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கலைகளை வளரணும். இந்த கலைகள் வந்து அலையுது, அழிஞ்சுக்கிட்டே போகுது.
கலைஞர்கள் வாழணும்.
என் பேர் வந்து கே அழகேசன், நாதஸ்வர கலைஞர்.